தமிழகத்தில் நாற்பது இடத்திலும் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெறுவோம். india கூட்டணி india முழுவதும் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு தினங்களுக்கு முன்பு கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பை modi ஏற்படுத்தினார். அந்த கருத்து திணிப்பு எதற்காக ஏற்படுத்தினார்கள் என்றால், பங்கு சந்தையில் பல லட்சம் கோடிகள் சம்பாதிப்பதற்காக, பங்கு சந்தையில் ஊழல் செய்வதற்காக National Stock Exchange, Bombay Stock Exchange இது இரண்டிலும் பல லட்சம் கோடிகள் நேற்றைய ஒரு தினம் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது. பத்தாயிரம் புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் சென்றிருக்கிறது. இதனுடைய அடிப்படை காரணம் என்னவென்றால், இன்று காலையில் ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு சென்சஸ் கீழே இறங்கியிருக்கிறது. நேற்றைக்கு பங்குகளை ஆட்சி அமைப்பார்கள் என்ற செய்தியை மீடியா மூலமாக, கருத்து திணிப்பு மூலமாக இந்திய தேச மக்களுக்கு கொடுத்துவிட்டு, எல்லோரும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரப்போகிறது, மூன்றாவது முறை modi வருவார் என்ற தாக்கத்தை ஏற்படுத்தி, பிம்பத்தை ஏற்படுத்தி, பங்கு சந்தையை ஆர்டிபிஷியல் இன்க்ரீஸ் என்று சொல்லுவார்கள், இயற்கையாக இல்லாமல் செயற்கையாக ஏற்றி அவர்களே அந்த பங்குகளை வாங்கி மாலையிலே விற்றிருக்கிறார்கள். இதனால் பல லட்சம் கோடிகளை பாஜக தலைவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். எல்லாம் இப்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வரவிருக்கிறது. ஒன்றாம் தேதி தேர்தல் முடிந்துவிட்டது. எங்காவது பிரச்சனை ஓரிரு இடங்களில் இருந்திருந்தால் இரண்டாம் தேதி அன்று மறு வாக்குப்பதிவு அங்கு நடைபெறும். மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்காக வாக்குகள் எண்ணப்பட வேண்டும். எதற்காக மூன்றாம் தேதி எண்ணாமல் நான்காம் தேதி இவர்கள் தேர்தல் முடிவுகளை அறிவிப்போம் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த தேதியை முடிவு செய்தார்கள் என்றால், மூன்றாம் தேதி பங்கு சந்தையில் ஊழல் செய்வதற்காக செய்திருக்கிறார்கள். நாங்கள் தான் முதன் முதலில் இதை சொல்லியிருக்கிறோம். இது இன்னும் போக போக எல்லோரும் பேசுவார்கள், இது வெளிச்சத்திற்கு வரும். எத்தனை லட்சம் கோடிகள் பண பரிவர்த்தனை தேசிய பங்கு சந்தையிலும் மும்பை பங்கு சந்தையிலும் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நட்டமடைந்தவர்கள் யார், லாபம் அடைந்தவர்கள் யார் என்ற விசாரணையை செய்ய வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கம் எப்பவுமே உண்மையை தான் பேசும். மக்களுக்கான பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். பாஜக அப்படி கிடையாது. உண்மையே பேச தெரியாத ஒரு கட்சி, உண்மையை பேச தெரியாத தலைவர்கள் தான் பாஜகவில் இருக்காங்க. என்ன வேணாலும் பேசுவாங்க, முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க, உண்மை பேச தெரியாது, திருச்சி பேசுவாங்க, சண்டை போடுவாங்க மீடியா கிட்ட, நாகரிகம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்க சொன்னது எதுவும் நடக்காதுன்னு நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையும் அவர்கள் எந்த அளவிற்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஒரு தேசத்தில் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர் Modi என்ற பிம்பத்தை india முழுவதும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும், இன்னும் சொல்ல போனால் சில ஊடகவியலாளர்களும் தொழிலதிபர்களும் modi என்ற பிம்பம் பெரியது என்று ஆளாக்கினார்கள். ஆனால் மூன்று சுற்றுகளில இந்த நாட்டில் பிரதமராக இருந்தவர் பின்னடைவை சென்றடைந்தார் என்றால் எவ்வளவு பெரிய மக்கள் நிராகரித்து இருக்கிறார்கள் என்பதை இதை காட்டுகிறது. நாங்கள் சொன்ன எங்களுடைய தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் rahul gandhi சொன்னது இருநூத்தி தொண்ணூத்தஞ்சை நாங்கள் தாண்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நோக்கி இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். நூறு இடங்களில் ஐயாயிரம் ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வித்தியாசம் இருக்கிறது. அதுவும் சரியாகிவிடும் என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் முழுமையாக தகவல் வரும், உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இருந்தபோதிலும் நம்முடைய தொலைக்காட்சி அனைவருக்கும், எங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு, india கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தவர்களுக்கும், ஆதரவு தெரிவிக்காமல் எங்களை விமர்சனம் செய்தவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாஜக ஓரிரு இடங்களில் ஏங்க, பாஜக வந்து இங்கே எத்தனை ஆயிரம் கோடிகளை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இப்போது மெடிடேஷன் தியானம் பண்ணார எத்தனை கோடிக்கு செலவாயிருக்குன்னு கேளுங்க. அந்த புனிதமான விவேகானந்தருடைய பாறையையே அந்த அசுத்தம் பண்ணியிருக்காங்க, புனிதத்தன்மை இழக்க வச்சுருக்காங்க. அங்கே சமைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க, சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அங்கே அறைகள் தனியாக அது அவருக்காக செய்யப்பட்டிருக்கு. அதனால் அவர்கள் வந்து பணத்தை வைத்தும் தொழிலதிபர்களை வைத்தும் அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இப்பொழுது தேர்தல் ஆணையம், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த தேசத்தை எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று ஒரு சர்வதிகார ஆட்சி போல் நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு இருக்கிறது. பிரதமரே தோற்கின்ற நிலைக்கு இப்போ ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான் இருக்காரு. ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு சாதாரண தொண்டர் நிறுத்தியிருக்கோம், அவங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் வாக்குகள் மேலே இப்போ லீடிங்கில் இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த ஒரு தொண்டர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் மேலே வெற்றி பெற இருக்கிறார். ஆனால் இவர் இன்னும் ஐம்பதாயிரத்துலேயே இருக்கார் modi. அதுக்கு மேலே அவரால் லீடிங்கில் போக முடியல. இதுதான் மக்களுடைய சக்தி. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தொகுதி கூட வராதுன்னாரு. இப்போ நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் முன்னணியில் இருக்கோம், வெற்றி பெற போகிறோம். ஸ்மிருதி இராணி கேட்டாங்க, காங்கிரஸில் யாருக்காவது ஆண்மை இருந்தால் தகுதி இருந்தால் வந்து நிற்க சொல்லுங்க பார்ப்போம்னாங்க. எங்கள் தலைவருக்கெல்லாம் சவால் விட்டாங்க. அங்கேயும் ஒரு சாதாரண தொண்டரை நிற்க வைத்து இப்போ லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த ஒரு தொண்டர் முன்னணியில் இருக்கிறார். ஸ்மிருதி இராணி ஆணவத்தில் அகங்காரத்தில் பேசியவர் இப்பொழுது அங்கே மண்ணை கவி கொண்டிருக்கிறார், தோல்வி அடைய போகிறார். Thank you.